ஆக்சுவலாக எனக்கு இங்கே வந்து பேசிட்டு போன தொழில் முனைவர்களில் ஒருத்தங்க வந்து கேட்டாங்க, நான் வந்து ஒரு ப்ராடக்ட் தயார் பண்ணி கொடுத்தா என்கிட்ட வாங்க வர்றவங்க உங்களை விட அவங்க வந்து விலை கம்மியாக தர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் கம்மியாக கொடுத்தேன்னா எனக்கு லாஸ் ஆகுது மேடம், நான் எப்படி இதை வந்து வியாபாரம் பண்ணுறது, இதை எப்படி வந்து நான் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. கரெக்டுங்க, அவங்க கேட்ட கேள்வி வந்து கரெக்டு. நானுமே இதை இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, என நம்மளை மாதிரி இருக்க எல்லா தொழில் முனைவோர்களும் இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறோம். இது என்னன்னா ஒரு சின்ன பிளேங்க. இந்த ப்ளே பண்ணி தான் நம்மக்கிட்ட வந்து அவங்க விலை கம்மியாக வாங்குறாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, சரிங்களா? இப்போ சமீபமாக தான் இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒருத்தருக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோங்க. அவர் எப்போவுமே போகும்போதெல்லாம் சொல்லுவார், உங்களை விட விலை கம்மியாக கொடுக்க ஒருத்தர் ரெடியாக இருக்கார், நான் அவர்கிட்ட வாங்கிக்க போகிறேன் அப்படின்னே சொல்லுவார். ஸோ இது வந்து ஒரு பயத்தை உருவாக்குறது, நம்மக்கிட்ட ஒரு பயத்தை உருவாக்கி நம்மக்கிட்ட இருந்து அவங்க குறைவான விலைக்கு வாங்கிக்கிறது. சரி, நானும் பலமுறை அவர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், உங்களுக்கு அப்படி விலை கம்மியாக கொடுத்தா அந்த பில்லை காட்டுங்க எனக்கு, அவங்க என் எப்படி விலை கம்மியாக கொடுக்குறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, இதோ இங்கே இருக்குது அங்கே இருக்குது, இப்போ எடுத்துறேன் அப்போ எடுத்துறேன். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா நோட்டில் மட்டும் தான் எழுதி காட்டுவார் எங்களுக்கு. ஸோ அதனால் இந்த price fixing பண்ணுறவங்க பயமே படாதீங்க.